இதே ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி ஒரு முஸ்லீம் பெயர் வைத்திருக்கிறவன் செய்திருந்தா இந்நேரம் இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் வந்திருப்பார்ல, ஹெச் ராஜா வந்திருப்பார்ல, தமிழிசை வந்திருப்பாங்கல்ல. எப்படி வந்திருப்பாங்க? லவ் ஜிஹாத், லவ் ஜிஹாத் பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டாங்க, இந்து பெண்கள் எல்லாம் வெளியே வாருங்கள், இந்து சகோதரர்கள்லாம் வாருங்கள் கொந்தளிச்சிருப்பார்ல. இது யாருக்கு நடந்தது? இந்த 200 பெண்களும் இந்த 1500 வீடியோவும் யாருக்கு எதிராக நடந்தது? இவ்வளவு பெரிய கும்பல் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல கோடி ரூபாய் அதற்கு பின் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. பல்லாயிரம் கோடிகள் பின்னால் அதற்கு 7 வருடங்களாக தொடர்ந்து இந்த வேட்டை நடந்து கொண்டிருக்குது. யாராவது கேட்டாங்களா? இதே ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி ஒரு முஸ்லீம் பெயர் வைத்திருக்கிறவன் செய்திருந்தா இந்நேரம் இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் வந்திருப்பார்ல, ஹெச் ராஜா வந்திருப்பார்ல, தமிழிசை வந்திருப்பாங்கல்ல. எப்படி வந்திருப்பாங்க? லவ் ஜிஹாத், லவ் ஜிஹாத் பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டாங்க, இந்து பெண்கள் எல்லாம் வெளியே வாருங்கள், இந்து சகோதரர்கள்லாம் வாருங்கள் கொந்தளிச்சிருப்பார்ல. இது யாருக்கு நடந்தது? இந்த 200 பெண்களும் இந்த 1500 வீடியோவும் யாருக்கு எதிராக நடந்தது? பொள்ளாச்சிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பலதரப்பட்ட இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தானே. உண்மையாகவே நீ பாரத மாதாவை போற்று வேண்டா, பொள்ளாச்சியில் இருக்கிற பெண்கள் பாரத மாதா கிடையாதா? உன்னுடைய அடிப்படையில் படி நீ அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்திருக்கணுமா இல்லையா? அதற்கு எதிராக நீ பேசியிருக்கணுமா இல்லையா? கும்பகோணத்தில் ராமலிங்கம் படுகொலையை கண்டித்து நீ தமிழகம் முழுவதும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளை கைது செய், இஸ்லாமிய பயங்கரவாதிகளை கைது செய்யு போட்டியல்ல. இதற்கு எதிராக நீ குரல் கொடுத்தியா? அர்ஜுன் சம்பத் கொடுத்தியா? ஹெச் ராஜா கொடுத்தியா? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் பேசினாரா? பிஜேபி சைலண்ட், ADMK சைலண்ட், மற்ற கட்சிகள் எல்லாம் பேசுகிறார்கள். எலெக்ஷன் நேரம் வேற இல்லையா, அப்படியே ஊற்றி மூடிடலாம் அப்படிங்கிற அளவிற்கு இந்த செய்தியை ஊற்றி மூடுவதற்கும் மடைமாற்றம் செய்வதற்கும் தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. ஏன்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கும்பலை நோண்ட நோண்ட ஆரம்பிச்சா அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவர்களெல்லாம் உள்ள வருகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே அந்த பொம்பளையை சப்ளை பண்ணியிருக்காங்க. 7 வருஷமா நடந்திருக்குன்னா எவ்வளவு பெரிய வேலைகள் நடந்திருக்கும். அவர்களை மிரட்டி பல கோடி ரூபாய் இவர்கள் அதன் மூலம் வேட்டையாடி இருக்கிறார்கள். இது குறித்து நீ கிளர்ந்து எழணுமா இல்லையா? பொள்ளாச்சியில் நடந்திருக்குன்னு சொன்னா டெல்லியில் நடந்ததுக்கு கொந்தளிச்சு இல்லை. சென்னையில் இப்போ சுவாதிங்கிற பெண்மணியை கொண்ட உடனே ஒய்ஜி மகேந்திரன் என்ன போட்ட? பிலால் தான் செய்திருக்கிறார் என்று ஒரு முஸ்லீம் பெயரை சொருகுனியா இல்லையா? பின்னாடி அது விசாரணையில் அது கண்டுபிடிக்கப்பட்டு திருநெல்வேலியில் ஒரு எந்த சமுதாயத்து பையனை கைது செய்து அதை எப்படி காவல்துறையில் வச்சு அதை எப்படி மர்டர் பண்ண, அது ஒரு கதை தனி. அது இன்ன வரைக்கும் அது எப்படி செத்தா என்ன, அது அவ்வளோதான். அது அந்த பேசப்பட்டது, அதோட மறைக்கப்பட்டது. இதுக்கு குரல் கொடுத்தியா? எஸ் வி சேகர் கொடுத்தியா? ஹெச் ராஜா கொடுத்தியா? அர்ஜுன் சம்பத் கொடுத்தியா? அது யாருடைய சமுதாய பெண்? இந்து பாதுகாவலருங்கிறீல்ல, இந்து பெண்களை எல்லாம் நாங்கள் பாதுகாக்க போகிறோம், புரொடெக்டர் மோடி இந்த சமுதாயத்தை இந்தியாவே பாதுகாக்க வந்தவர், மீண்டும் வாக்களியுங்கள் என்று சொல்றீங்கல்ல, இதற்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதற்கு எதிராக நீங்கள் ஏன் சொல்லலை? அப்ப நீங்கள் மௌனமாக இருப்பதனுடைய வெளிப்பாடே தெரிகிறது, இதற்கு பின்னால் உங்களுடைய கூட்டம் தான் இருக்கிறது என்பது.
அந்த சபரீசன் என்கின்ற அந்த அவன் அந்த ரிஷி என்கின்ற அவனுடைய அரசியல் பின்புலம் எல்லாமே ஆளுங்கட்சி தான். அப்போ நீ கூட்டணியில் இருக்கிறதுனால பேச மாட்டேங்கிற. அப்போ இது குறித்து இன்றைக்கு நாம் பேச வேண்டும், அதிகமாக பேச வேண்டும். மீடியா 2 நாளைக்கு வாசிப்பான், அடுத்த தேர்தல் லிஸ்ட்டு, அடுத்த தேர்தல் எலெக்ஷன், அப்படி போயிடும் கதை. ஆனால் இது சம்பந்தமாக இணையதளத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் தான் அதிகமாக பேசப்பட வேண்டும். அதே நேரத்தில் பெண்களாக நமக்கு எல்லா விதத்திலையும் பெண் ரீதியான உறவுகள் இருக்கும். அக்காவாக, தங்கச்சியாக, மனைவியாக, தாயாக, மகளாக பலதரப்பட்ட பெண்கள் இருப்பார்கள். நம்ம பெண்களை நம்ம ஒழுக்கமாக வளர்க்கணும். காலேஜுக்கு போகிறா இருந்தால் எந்த மாதிரியான காலேஜில் சேர்க்கணும், எந்த மாதிரியான ஆண்களோடு நீங்கள் பழகணுமா பழகக்கூடாதா, இது அந்நியனா அந்நியம் இல்லாதவனா, பழகினால் என்ன மாதிரியான வேலைகள் வரும், என்ன மாதிரியான விளைவுகள் வரும், இதையெல்லாம் பெண்களிடத்தில் நாம் எச்சரிக்கையாக சொல்ல வேண்டும்.